வணக்கங்க சார். நாங்க கொல்லம்பரும்புங்கிற கிராமத்துல இருந்து வந்திருக்கோம். பிள்ளைங்க ஸ்கூல் போறதுக்காக பஸ் வசதி கேட்டு வந்திருக்கோம். எல்லாருமே காலையில 8 மணிக்கு எங்களுக்கு உள்ள வரணும். அதே மாதிரி சாயங்காலம் 5:30 மணிக்கு உள்ள வந்துட்டு வெளியில போகணும். பஸ் அதுக்காக கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக கலெக்டர் சாரை பார்க்க வந்திருக்கோம் எல்லாருமே.
அதுக்கு செய்ய எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும்.
பசங்க எல்லாருமே 30-40 பேர் கிட்ட பசங்க இருக்கிறாங்க சார். ஆட்டோவுக்கு கொடுத்து எங்களால முடியல. ஆட்டோவுக்கு பைசா எங்களால கொடுக்க முடியல. எல்லாருமே கூலி வேலை பாக்குறவங்க தான். ஆட்டோவுக்கு கொல்லம்பரும்பு கிராமம்,
கொல்லம்பரும்பு அது ஓட்டப்பிடாரம்.
ஓட்டப்பிடாரம் தாலுக்கு, தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் சார். குறுக்குச்சாலை கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க பசங்க எல்லாருமே.
குறுக்குச்சாலை அரசு மேல்நிலை அது தெரியுது.
அரசு மேல்நிலை பள்ளி.
மொத்தம் வந்து உங்க ஊர்ல 40 குழந்தைங்க இருக்காங்க.
ஆமா.
ஆமா, அதுக்கப்புறம் தந்து
அதுக்கு இடப்பட்ட ஊர்லயும் 70 பேர் இருக்காங்க.
உங்களுக்கு இப்ப பேருந்து வந்து எந்த டைம்ல வரணுங்கிறீங்க?
அதையும் சொல்லு.
காலையில 8 மணி.
8 மணி.
காலையில 8 மணிங்க சார். சாயங்காலம் 5:30.
ஏக்கா, இங்கிலீஷ்ல பேச.
3 நேரம் வரக்கூடிய பேருந்து வந்து இப்ப வந்து எத்தனை நேரம் வருது?
70 பக்கத்து கிராமத்துல 70 பிள்ளைங்க.
ஒரு நேரம் மட்டும் தான் வருதா?
ஆமாங்க சார். இன்னொரு கிராமமும் பக்கத்துல இருக்கு. அந்த ஊர்ல இருந்து ஸ்கூல் பிள்ளைங்க போயிட்டு தான் இருக்கிறாங்க.
எத்தனை கிலோமீட்டர் நடக்காங்க?
நடக்கிறதுக்கு இல்லைங்க சார், ஆட்டோ பிடிச்சி அனுப்பிட்டு இருக்கிறாங்க.
நடக்க முடியாத தானே ஆட்டோ.
ஓ, எல்லாருமே கூலி
ஆட்டோவுக்கு 900
8
தொழிலாளர்.
ஆமா,
கிலோமீட்டருங்க சார்.
ரூபாய் சொல்றாங்க, முடியல.
எல்லாம் கூலி தொழிலாளி தான்.
எல்லாரும் கூலி தொழிலாளர்கள்
ஆட்டோவுக்கு 900 ரூபாய் கட்ட முடியல.
கண்டிப்பாங்க சார்.
பிள்ளைகளை படிக்க வைக்கிறவங்க சிரமமா இருக்கு.
ம்.
ஆ.